இந்த காலத்து ஹீரோயின்ஸ் கூட ஜொல்லுவிடக்கூடிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? ராம்கியோட ஹேர் ஸ்டைல குஷ்பு இன்னும் மறக்கல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரசாந்த். இப்பவுமே இவர் ஒரு ஆண் அழகனா தான் இருக்காரு. அப்போ 90s காலகட்டத்துல எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இவரோட தோற்றமும் வசீகரமான சிரிப்புக்குமே 90s காலகட்டத்துல உள்ள பெண்கள் எல்லாமே அவ்வளோ அடிமையா இருந்தாங்க. அந்த அளவுக்கு தமிழ்ல முன்னணி நடிகரா எக்கச்சக்க வெற்றி படங்களை இவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கடந்த சில வருஷங்களா பெரிய அளவுல எந்த ஒரு படங்களையும் நடிக்கிறது இல்ல. இப்போ கோட் படத்துல நடிச்சு மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காரு. கோட் பட சமயத்துல பிரசாந்தோட பழைய வீடியோலாம் எடுத்து எத்தனை எடிட் சோசியல் மீடியால பரவிட்டு இருந்துச்சு நமக்கு நல்லாவே தெரியும். அப்பதான் பிரசாந்த் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரிய வருது. பிரசாந்த் இப்போ ஏதாவது ஒரு ஸ்டேஜ் ஏறினாலோ இல்ல இன்டர்வியூ கொடுத்தாலோ இப்பவும் அவரை ஜொல்லு விடக்கூடிய ஹீரோயின்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. நடிகர் பிரசாந்துக்கு 2005ல கல்யாணமாகி 2009ல டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா செகண்ட் மேரேஜ் பண்ண சொல்லி எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணியும் அவர் பண்ணவே இல்லை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம்கி. ரஜினி கமல்லாம் நம்ம tamil cinema ல ஒரு முன்னணி நடிகரா பயங்கர ஃபேமஸா வலம் வந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்திலேயே ராம்கிக்கு தனியா ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருந்துச்சு. அந்த டைம்ல பெண்களோட கனவு நாயகனா ராம்கி வலம் வந்துட்டு இருந்தாரு. ரசிகைகளுக்கு மட்டும் இல்ல பல ஹீரோயின்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ராம்கிய. ரீசெண்டா கூட குஷ்பு இவரோட ஹேர் ஸ்டைல் பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசியிருப்பாரு. ரீசெண்டா குஷ்பு கூட இவரோட ஹேர் ஸ்டைலை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ராம்கியை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்ப வேற மனுஷன் லக்கி பாஸ்கர் நடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு தரமான ரீஎன்ட்ரி கொடுத்தாரா, சோ எல்லாருமே மறுபடியும் ராம்கி பக்கம் சாஞ்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். tamil cinema ல சாக்லேட் பாயா இருந்துகிட்டு பாத்ரூம் லோஷன் விற்கிற அளவுக்கு இறங்குனதுலாம் ரொம்ப ரொம்ப மோசம். ஆரம்பத்துல இவர் சிம்ரன், ரம்பா மாதிரியான பல ஹீரோயின்ஸ் கூட ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்காரு. ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளையா இல்ல ஏதாவது ஒரு பணக்கார பையனா நடிக்கணும்னா போதும் அப்பாஸை கூட்டிட்டு வாங்கப்பான்னு டைரக்டரே கூப்பிடுவாரு. அந்த அளவுக்கு இந்த பையனோட முகத்துல அவ்வளவு ஒரு ரிச்னஸ் தெரியும். அப்படி இருந்தவரோட நிலைமை கடைசி எப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா? லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். நம்ம tamil cinema ல மேடிக்கு இருக்கக்கூடிய கிரேஸ் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் குறையாது நமக்கு நல்லாவே தெரியும். 2000 காலகட்டத்தோட ஆரம்பத்துல இருந்து ஏன் 2040 வந்தாலும் மாதவனுக்கு இருக்கக்கூடிய கிரேஸ் அப்படியே தான் இருக்கும். அலைப்பாயுதே படம்லாம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு உமன் ஃபேன் பேஸ் வந்து மாதவனுக்கு அமைஞ்சிச்சு. அந்த டைம்ல இளம் பெண்களோட மனசை கொள்ளை கொண்ட ஒரே ஒரு ஹீரோ மாதவன் தான் சொல்ற அளவுக்கு மாதவனை சாக்லேட் பாயா தனியா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா மனுஷன் சில ஆண்டுகள் சினிமால இருந்து பிரேக் எடுத்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்தாரு. இன்னைக்குமே இவருக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரகுமான். 80s 90s காலகட்டத்துல நிறைய படங்கள் இவர் நடிச்சிருக்காரு. இவர் சூப்பரா டான்ஸ் ஆடுவார்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இப்ப நிறைய வில்லன் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. நம்ம tamil cinema ல ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனுஷன் ரகுமான் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஹீரோயின்ஸே ரகுமான அவரோட கேரக்டருக்காகவே விரும்பியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அரவிந்த் சுவாமி. பெண்களோட மனசுல ஒரு நிரந்தர இடத்தை பிடிச்ச பெருமை அரவிந்த் சாமிக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ இருந்த காலகட்டத்துலலாம் பெண்கள் எங்களுக்கு அரவிந்த் சாமி மாதிரி தான் மாப்பிள்ளை வேணும்னு கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு அரவிந்த் சாமிக்கு ஒரு கிரேஸ் இருந்திருக்கு. இவர் மேல பைத்தியமா இருந்த பெண்களும் உண்டு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தனி ஒருவன் படத்துல தான் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் அரவிந்த் சுவாமியோட மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்கு.